Hi guys, welcome to Cine Times Babu family. So very good morning. Today is day 40. 40வது நாள் வெற்றிகரமாக வந்து நம்ம ரைடு வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். வீட்டிலேருந்து கிளம்பி 40 நாள் நம்ம லடாக்குடைய பயணம், Tirupattur to Ladakh 2024 cycle ride. இன்றைக்கி வந்து 40 நாள் வந்து நம்ம தொட்டிருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ப்ரௌட் மூமெண்ட் தான். ஏன்னா 40 நாள் வீட்டை விட்டு கிளம்பி சைக்கிளில் jammu kashmir வரையும் வந்திருக்கோம். ஸோ இன்னும் அடுத்து ஸ்ரீநகர் போகணும், கார்கில் போகணும், அண்ட் வந்து லடாக். ஸோ லடாக் வரையும் போகணும். கூடவே ட்ராவல் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நேற்று வீடியோ பார்த்துருப்பீங்க. செம்ம த்ரில்லிங்கான பெடலிங்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு தரமாக செஞ்சிச்சு. ஆனால் இங்கே எப்போவுமே மழை பெஞ்சிட்டே இருக்குது. எப்போ மழை வருது, எப்போ ஸ்டாப் ஆகுதுன்னே தெரில. அதேமாதிரி ரோட்ஸும் அப்படி இருக்குது. நிறைய மவுண்டன்ஸ் ரைடு தான் இருக்குது. ரொம்ப த்ரில்லிங்காகவும் இருக்கும், ரொம்ப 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 பயமாகவும் இருக்குது. பயத்தை காமிச்சிட்டாங்க குமார் அப்படின்ற மாதிரி பயத்தோடு கலந்த ரைடாக தான் இருக்குது. ஓகே, ஸோ நம்ம காலையில் ரெடி ஆகிட்டோம். இப்பயும் மழை வந்து வந்து போயிட்டுருக்கு. ஸோ வெயிட் பண்ணுறோம், கிளம்புறேன், வெயிட் பண்ணுறேன், கிளம்புறேன், மழை வருது, கிளம்புறேன், மழை அப்படியே தான் போயிட்டுருக்கு. ஜாக்கெட் இல்லாதனால வெயிட் பண்ணுவோம். மற்றபடி இதெல்லாம் நினைஞ்சா கூட பிரச்சனை கிடையாது. பட் ஜாக்கெட் இருந்தால் பிரச்சனை கிடையாது. நம்ம போட்டு நம்ம பாட்டு பெடல் பண்ணலாம். இன்னும் ஒரு 50 கிலோமீட்டர்ஸில் டெக்கத்லான் ஷோரூம் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பார்ப்போம், போய் நம்ம இது பண்ணலாம். வாங்க அப்படியே போவோம், என்ன இருக்குன்னு சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம கிளம்புவோம்.
காலையில் ரைடு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இங்கேருந்து லடாக் லேக் 549, ஸ்ரீநகர் 135 கிலோமீட்ரு. ஸோ நான் வந்து ஸ்ரீநகர் வந்து 135 கிலோமீட்டர் போக போகிறோம். இந்த ரோட்டில் தான் போக போகிறோம். சரிங்களா? போவோமா? சில பேர் இந்த கிராஸ் டாக் இருக்கு இல்லைங்களா, இந்த கிராஸ் டாக்கு ரொம்ப கஷ்டம். ஓகே, சம்மந்தமே இருக்கா? என்ன ப்ரோ சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறீங்களா? இல்லை ப்ரோ, இந்த பக்கம் பாருங்களேன், ரோட்டில் எப்படி கிராஸ் பண்ணுறது, இதில் வண்டி போயிட்டே இருக்குது, அதனால் கிராஸ் பண்ண, அதான் கிராஸ் டாக்குன்னுவாங்களே, அதனால் அந்த மாதிரி நான் வந்து இப்போ வந்து நம்ம கிளம்புற நேரம். ஓகேங்களா? ஓகே, இந்த லாரி போனோடனே பின்னாடி கிளம்பிடலாம். ஓகே, வாங்க போவோம். மக்களே, இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடில் ஒரு ரிவர் என்ன ஆர்ப்பரித்து போயிட்டுருக்கு பார்த்தீங்களா? இந்த பக்கம் ரோடு, இந்த பக்கம் மலை, மலை ரோடு ரிவரு, நம்ம சைக்கிளு பறக்குது. இந்த காம்பினேஷன் எப்பயாவது வருமா பாருங்கள். பார்த்துங்க எப்படி போகுது பாருங்கள், தண்ணி ஆர்ப்பரித்து கொண்டு போகிறது. ஸோ இந்த மாதிரி ரோட்டில் தான் இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மோஸ்ட் என்ன சொல்கிறது, ரொம்ப இம்ப்ரெஸ்ஸாக இருக்குது. இதை பார்க்கும் போதெல்லாம் மனசில் அப்படியே ஒரு குளு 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 குளுன்னு இருக்குது. மனசில் அப்படியே ரெக்கை கட்டி பறக்குதுன்றாங்களே அந்த மாதிரி. அதே மாதிரி நம்ம சைக்கிளும் கொடியோடு ரெக்கை கட்டி பறக்குது. வாங்க போவோம். அதுவும் சில்னஸ் எல்லாம் வேறு லெவலுங்க. இன்னும் இங்கேயே இப்படி இருக்குதுன்னா இன்னும் லடாக்கெலாம் போனால் எப்படி இருக்கும். வாங்க வாங்க போவோம். நாம் காலையில் ஆரம்பித்த ரைடுங்க இன்னமும் தள்ளின்னு தாங்க வந்துட்டுருக்கோம். ஐ மீன் டனலு ஃபுல்லாக மேடாக இருக்குது. 5 கிலோமீட்டர் தாங்க தள்ளியிருக்கேன். செம்ம மேடு வேறு, வேறு லெவல் வச்சு செய்யுது. நேற்று கொஞ்சம் இறக்கமாக இருந்துச்சு, நீ ஃபுல்லாக மேடு. என்றைக்கு நான் மேடு முடிய போகுதுன்னு தெரில. வாங்க போவோம். காய்ஸ், இன்னும் 2 கிலோமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. எதுக்கு? பள்ளம் வர்றதுக்கு. ஆனால் எத்தனை 2 கிலோமீட்டர்னு தான் தெரில. எத்தனை 2 கிலோமீட்டர் வரும்? கிளைமேட் பாருங்கள், ஆக்சுவலி அந்த ரோடை பாருங்களேன், செம்ம தான் ஆக்சுவலி, வேறு லெவல் தான். ஆனால் நம்ம கிட்ட இருக்கிறது வண்டி இல்லையே. அந்த பஸ்ஸு பாருங்கள் எப்படி போகுதுன்னு. 2 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தீரன் படம் மாதிரி மாதிரி இருக்குது. போது பாருங்கள் பஸ்ஸு. மலையோரம் வீசும் காற்று அப்படின்ற மாதிரி மலை அடிவாரத்துலேயே பஸ்ஸு போகிற செமையாக இருக்குல்ல வியூவில், வேறு லெவலில். இப்படி தான் போனோம். அந்த டவுன் பார்த்து 2 கிலோமீட்ரு கரெக்டாக 1 hour ஆகும் நமக்கு. சைக்கிள் நடந்து தானே போனோம், அதனால் ஓகே சரி வாங்க போவோம். மக்களே, ஃபைனலாக வந்து நம்ம சாப்பிட வந்துட்டோம். ரைஸ் அண்ட் வந்து இது ஒரு குழம்பு. இது கொட்டை குழம்புன்னு பார்த்தா கொட்டையை உரிச்சிட்டு அந்த தோல் மட்டும்தான் இருக்குது. நான் என்ன செய்ய? இந்த ரைஸோட விலை எவ்வளோ தெரியுங்களா? 120 ரூபா. பட் விலையும் பார்க்கக்கூடாது, குவான்டிட்டியும் பார்க்கக்கூடாது, குவாலிட்டியும் பார்க்கக்கூடாது. இப்போதைக்கு இது வந்து சொர்க்கம். இது வந்து என்ன சொல்கிறது, லைக் வந்து இது வந்து ஒரு என்னவோ சொல்லுவாங்க, அமிர்தம். அமிர்தம் போல். ஆனால் எங்கள் ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸ் மாதிரி நல்லா லாங் லாங்காக இருக்குது. அதோட மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. காலையிலேருந்து 9 கிலோமீட்டர் தான் நடந்திருக்கோம், பெடல் பண்ணலை, நடந்திருக்கோம். ஸோ செம. ஸோ சாப்பிட்டது இதுக்கப்புறமாவது டவுன் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், ஓகேங்களா? சாப்பிட்டுட்டு நான் வரேன். நாம் என்ன பெடல் பண்ணிடுறோம்னு சொல்லி இந்த மழை நம்மளை வச்சு செய்யுதுன்னு தெரியல. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா 12 கிலோமீட்டர் தாங்க பெடல் தள்ளிட்டு வந்திருக்கேன். மழை 5 நிமிஷத்துக்கு ஒரு டைம் மழை வருது, 5 நிமிஷத்துக்கு ஒரு டைம் மழை நிற்கிது. நான் என்னவென்று சொல்வதம்மா அப்படி தான் கேட்கணும் போல இருக்குது. பாருங்க, நம்ம இப்போ வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே மழை வந்து குறைஞ்சிருச்சு. நம்ம தலைவர் இங்கே நிற்கிறார். நம்ம தலைவரோட கெட்டப்பை பாருங்களேன், எதில் அதில் ஓட்டுறாருனே தெரில. இந்த சைக்கிள் பாவம், அந்த சைக்கிளுக்கு வாய் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், கதறி கதறி அழுவாப்புல. வேறு லெவல் அட்வென்ச்சருங்க. நாளுக்கு நாள் அட்வென்ச்சர் ஏறிட்டே இருக்குது. இது ஒரு சின்ன ஏரியா போல இருக்குது. இவ்வளோ தூரம் அப்படியே பெடல் பண்ணி அங்கே வந்து கொஞ்சம் பள்ளம், அதனால் வந்தாச்சு. கரெக்டாக கீழே இங்கே வந்தோம், உடனே மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்படியே இங்கே தான் நிற்க வச்சாச்சு. மாசுங்க. ஒரு ஒரு நாளும் த்ரில்லிங்கோட அட்வென்ச்சரோட நம்ம ரைடு இருக்குது. வாங்க, எப்போ மழை நிற்குதோ அப்போ தான் கிளம்ப முடியும்.
இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ட்டோட முடியுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
நம்ம ஒரு 7 கிலோமீட்டர் 9 கிலோமீட்டர் தான் தள்ளின்னு வந்திருப்போம். இப்போ ஆக்சுவலி எல்லாருக்குமே சொல்லியிருப்பேன், ரொம்ப டயர்டாக இருந்தது, பயங்கரமான வந்து ஏத்தம் வேறு, அதனால் பெடல் பண்ணவே முடியாது. நேற்று ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாகவே தள்ளிகிட்டே வந்திருந்தோம். ஆனால் ஒரு டனல் தாண்டினோங்க, அவ்வளோதாங்க. டனல் தாண்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழை. சரி, கொஞ்ச தூரம் மெரிக்கிற, கொஞ்ச நேரம் ஸ்டாப் ஆகுது மழை, திரும்ப ஸ்டார்ட் பண்ணுற திரும்ப. அதுவும் இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே எல்லாமே மழையாக இருக்குது. லைக் என்னென்னா அங்கங்கே மழை பெஞ்சால் சரிஞ்சு விழும் போல். இது ரொம்ப ரிஸ்க்கான ஏரியா. நான் கண்டிப்பாக லடாக் போகிறவங்களுக்கு இந்த வே வந்து கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணவே மாட்டேன். தயவு செஞ்சு மழை காலத்தில் இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கிராஸ் ஆகிறதுக்கு டேஸ் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். ஏன்னா அப்படியே பிளாக் பண்ணிடுவாங்க. மழை பெய்யும் போது எங்கெல்லாம் சரிஞ்சு விழுற மாதிரி இருக்கோ அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. மழை எப்போ நிற்குதோ அந்த கல்லுங்க சரிஞ்சு விழாத மாதிரி இருந்தால் மட்டுமே மிலிட்ரிக்காரெல்லாம் விடுவாங்க, மற்றபடி விழ மாட்டாங்க. நம்ம சைக்கிளுன்றதுனால தள்ளின்னு வந்துடுறோம், ஓட்டின்னு வந்துடுறோம். ஆல்மோஸ்ட் நேற்று மட்டும் பார்த்தீங்கன்னா 31 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். ஆனால் அதில் 23 கிலோமீட்ரு, அரௌண்ட் 23 கிலோமீட்டர் வரும். 23லேருந்து 27 கிலோமீட்டர் வரையும் பார்த்தீங்கன்னா தள்ளினே வந்திருக்கேன். முக்கியமாக தள்ளின்னு வர்றது கூட பெரிய விஷயமா தெரிலங்க. நேற்று ஃபுல்லாக மழை, ஃபுல்லாக மழையில் ஃபுல்லாக நனைஞ்சி, நம்ம ஃபோன் நனைஞ்சி, அப்புறம் எல்லா ஷூலெல்லாம் தண்ணி போய் உம்மா. அதுவும் பார்த்தீங்கன்னா நேற்று இன்னைக்கோட இது வந்து பார்த்தீங்கன்னா 9ல் இருந்தது. ரொம்ப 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 உடம்பு ரொம்ப ஷார்ட்டேஜ் ஆச்சு. ஃபுல்லாக நனைஞ்சி, நம்மக்கிட்ட ஜாக்கெட்டும் கிடையாது, ஸ்வெட்டர் கூட கிடையாது. அதனால் உடம்பெல்லாம் ஜன்னி ஏறுற மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஃபுல்லாக ஜன்னி ஏறுற மாதிரி ஆயிடுச்சு. நைட்டு வந்து தூங்குறதுக்குள்ளே நம்ம பட்ட பாடு பா வேறு லெவலில் இருந்தது. அதை எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியல, அந்த அளவுக்கு வந்து அனுபவித்தேன். தள்ளினே வந்தேன். இதே காராக இருந்துச்சுன்னா, கார்லாம் பார்த்தீங்கன்னா அரௌண்டு 5 hours 6 hours வந்து ஒரு இடத்துல நிற்க வேண்டியதாச்சு. கிராஸ் பண்ணும்போது தான் ஏன் இவ்வளோ பிளாக் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது மிலிட்ரி கார்லாம் அங்கங்கே நின்று அந்த கல் விழுதா விழுதான்னு பார்த்து பார்த்து டிரான்ஸ்போர்ட்டை வந்து கிளியர் பண்ணாங்க. நம்ம அப்படியே தள்ளின்னு ஓர ஓரமாக வந்து அங்கங்கே சரிஞ்சு போகுது. இங்கே மழை வந்தால் இது ஒரு பிரச்சனை. பனிக்காலத்தில் கூட அவ்வளோ இருக்குமான்னு தெரியல. மழை வந்தால் மழை வந்து அப்படியே சரிஞ்சு வருது, மண்ணெல்லாம் அப்படியே சரிஞ்சு சரிஞ்சு. நான் கிராஸ் பண்ண இடத்துல 3 இடத்துல சரிஞ்சு விழுந்துருந்தது. அப்பயே கேட்டாங்க மிலிட்ரி, போயிடுவீங்களா போயிடுவீங்களான்னு. டக்குன்னு ஓடி வந்துடும், நம்மளால் மெரிக்கவும் முடியாது. அது இன்னொரு விஷயம் என்னன்னா, மழை பெய்யும்போது நம்மளது நார்மல் சைக்கிள் தான், டிஸ்க்கு மிகப்பெரிய ப்ராப்ளம். 2-3 இடத்துல வந்து டிஸ்க் பிடிக்காம போயிடுச்சு. தள்ளினே வந்தாலும் கொஞ்சம் வாட்டம் வரும்போது தள்ளும்போது பிரேக் பிடிக்கும்போது டக்குன்னு பிரேக் பிடிக்கல. அது ஒரு மிகப்பெரிய இஷ்யூ ஆகிடுச்சு நேற்று. பிரேக் இஷ்யூ வேறு லெவல். ஃபுல்லாக நனைஞ்சிட்டோம். Shoe, shorts, dress, hand gloves, உள்ள ஸ்கின் க்ளவுஸ் எல்லாமே அவுட்டு.
சொல்கிறதுக்குள்ள அப்படியே ஒதிர்னு தான் போய் நின்றோம். இதில் எல்லாத்தையும் முடிஞ்சு ஒரு 7:30 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த 7:30 மணிக்கு வந்து ஒரு இடத்துல ஸ்டே பண்ணலாம். ஆல்மோஸ்ட் வந்து எங்கேயும் கிடையாது. ஏன்னா அந்த மலையில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே கடை கடை மட்டும் தான் இருக்குது. அந்த கடையாக நான் போய் நின்றேன். ஸோ அங்கே வந்து கடை இன்னும் ஓப்பன் பண்ணல, கட்டி விட்டுருக்காங்க. அந்த கடையில் போய் சரி பக்கத்து கடையில் ஸ்டே பண்ண, ஓகே ஸ்டே பண்ணிக்கோங்க அப்படின்ட்டாங்க. அங்கே போய் சைக்கிளை நிறுத்திட்டு அங்கே ஒரு தார் பை இருந்துச்சு, கீழே ரொம்ப சிமெண்ட்டாக எடுத்துகிட்டு வந்து தார் போடுற. அங்கேருந்து ஒரு 10 பேர்கிட்ட ஓடி வராங்க தடி எடுத்துன்னு. நான் ஏதோ கொள்ளை அடிக்கிறதுக்கு வந்த மாதிரி இருட்டாக வேறு இருக்குது, எங்கள் லைட்டும் பேக்கில் இருந்துச்சு. அப்படியே தடி எடுத்துன்னு ஓடி வராங்க அடிக்கிறதுக்கு. யார் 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 எனக்கு லாங்குவேஜும் தெரியாது. ஸோ அப்புறம் என்கிட்ட இருக்கிற லைட்ஸு, ஃபோன் லைட்ஸ்லாம் ஆன் பண்ணி காமிச்சு நான் வந்து இந்த மாதிரி லடாக் வந்து கிளம்புறேன், யாத்ரா வந்திருக்கேன், இதான் என்னுடைய இது. ஆதார் கார்டெலாம் கேட்குறேன். அப்புறம் அவங்க பேசுறது எனக்கு புரியல, நான் பேசுறது அவங்களுக்கு புரியல. பயங்கர கன்ஃபியூஸ் ஆகி அப்புறம் பக்கத்தில் லாரி எல்லாம் நின்றுருக்கும் இல்லையா, அங்கேருந்து எல்லாமே டார்ச் எடுத்துன்னு வந்துட்டாங்க. அப்புறம் நம்ம சைக்கிள் கொடி இதெல்லாம் பார்த்துட்டு அவங்கள இவங்க மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நீங்கள் யார் இதெல்லாம் கேட்கறதுக்கு, அவங்க வந்து யாத்ரா போயிட்டுருக்காங்க, கும்மி I think ஹிந்தியில் கும்மின்றாங்க போல இருக்குது. அதெல்லாம் போயிட்டு அவங்க சொல்லி நீ இங்கேயே படுங்க, காலையில் எழுந்து போங்க, லாரி நாங்கள் காலையில் வரை இங்கே தான் இருப்போம், நீங்கள் படுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கன்னு சொல்லிட்டு நம்ம மெதுவாக எல்லாத்தையும் கழுத்தி, இன்னமும் அந்த துணியெல்லாம் இன்னும் ஈரமாகவே இருக்கணும், காய கூட இல்லை. அது செம எக்ஸ்பீரியன்ஸ். த்ரில்லிங்குன்னு சொல்கிறதா, அட்வென்ச்சருன்னு சொல்கிறதா, சோகமான நாளுன்னு சொல்கிறதான்னு தெரில. எல்லாத்தையும் அனுபவிச்சாச்சு நேற்று. எவ்வளோ கஷ்டம் இருக்கோ அவ்வளோ பார்த்துருவோம் அந்த ரைடில். லடாக்கை பார்க்கறதுக்குள்ளே என்னென்ன அனுபவிக்கணுமோ அதெல்லாமே அனுபவிச்சிருவோம்னு நினைக்கிறேன் ரைடில். அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அப்புறம் காலையில் எழுந்து சைக்கிளை வந்து முதல்ல வந்து இன்னும் நம்ம அந்த பிரேக்கை வந்து சரி பண்ண முடியல. அது என்ன ரீசன்னும் தெரில. மழை காலத்தில் அந்த மாதிரி ஆகிடுதா அது தெரியல. அது ரெடி பண்ணிவிட்டு இப்போ கிளம்பிட்டோம். நேற்றெல்லாம் அவ்வளோ நடந்தது, சொல்கிறதுக்கெல்லாம் டைமே பத்தாதுங்க, அந்த அளவுக்கு நடந்தது. So nice. So பார்ப்போம் இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது. இப்போது மெயினாக வந்து இதுக்கு தான் டெக்கட்லான் போயிட்டு அங்கே வந்து மெயினாக சொட்ரு வாங்கணும். சொட்ரு எல்லாமே 9ல் இருக்குது. இங்கே டிகிரி 9 டிகிரியில் நான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுதான் ரொம்ப கொடுமையாக இருக்குது, எப்படி தாங்குறேன்னு தெரியல. பட் பெடல் பண்ணுறதுனால அந்த ஒரு மேனேஜ் ஆகுது. ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சா இதோ நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் kashmir லடாக் போயிருந்தால் உங்களுடைய அனுபவத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நாளைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு நான் மீட் பண்ணுறேன். அது வரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Cine Times Babu. And see you and bye bye, take care.